நம்மளோட யூடியூப் சேனலுக்கு ஒன் லேக் ஃபேமிலி வந்துட்டாங்க. நினைச்சு பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும்னு கண்டிப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வரைக்கும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அப்புறம் கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்ப போறோமா, அதனால லாஸ்டா ஒரு சின்ன Outing போயிட்டு வரலாம்னு ஈவினிங்கா வெளியில கிளம்பி போயிருந்தோம். என்னோட ஃப்ரெண்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டா. ஆல்ரெடி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்ப போறேன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் பிரிய போறோமா, அதை நினைச்சு இன்னும் கஷ்டமா இருந்துச்சு. சரி ஓகே சாப்பிட்டே நம்மள நம்ம ஆறுதல் படுத்திக்கலாம்னு ஃபர்ஸ்ட் வடை கடைக்கு போய் வடை சட்னின்னு சாப்பிட்டுட்டு அப்படியே பக்கத்துலயே பானிபூரியும் டீயும் வாங்கி சாப்பிட்டுட்டு நேரா கிளம்பி சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்திருந்தோம். லோகித்துக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துட்டு போயிடலான்னு. சம்மர் ஆஃபர் போட்டிருப்பாங்க போல, இவ்வளோக்கு வாங்கினா இது ஃப்ரீன்னு. லாஸ்ட் டைம் ஆடி சேல்ஸ்க்கு வந்திருந்தப்ப அந்த மாதிரி தான் ஒரு பெரிய தட்டா கொடுத்துட்டாங்க. சரி ஓகே இந்த டைம் ஏதாவது பெட்டரா கிடைக்கும்னு பார்த்தா இதுக்கு இது ஃப்ரீன்ற மாதிரி இந்த ட்ரெஸ் வாங்கினதுக்கு இந்த வாளி ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ரீயா ஏதாவது ஒண்ணு கொடுத்தாங்கன்னா அதை வாங்கும்போது என்ன ஒரு ஆனந்தம். அப்படியே டின்னர் வெளியிலே சாப்பிட்டு போயிடலான்னு இந்த இட்லி கடைக்கு வந்திருந்தோம். ஃபாத்திமா சர்ச்சுக்கு ஆப்போசிட்ல அந்த கடை இருக்கு. நம்ம வீட்டுல செய்யற மாதிரி அப்படியே இருக்கும். அதுலயும் அந்த மீன் குழம்பு வறுவல் என்ன ஒரு டேஸ்ட். அந்த சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா போய் கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.